தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அமைச்சர் மரணத்தை பட்டாசு வெடித்து கொண்டாடிய அதிமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக அமைச்சர் மரணத்தை பட்டாசு வெடித்து கொண்டாடிய அதிமுக. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி, இவர் திமுகவின் தலைவராக இருந்தார். இவருடைய உடன் பிறந்த அக்கால் மகன்தான் முரசொலி மாறன். அதாவது தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் ஆகியோருடைய தகப்பனார் முரசொலி மாறன். 99ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வாஜ்பாய் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். ஆனால் 2001ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு தமிழகத்தில் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராகினார். 2004ஆம் ஆண்டு முரசொலி மாறன் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றார். பின்பு அப்போலோவில் சிகிச்சை பெற்றார். அப்போலோவில் சிகிச்சை பெற்ற முரசொலி மாறனுக்கு மத்திய அரசு அப்போதுள்ள கணக்குப்படி 24 கோடி ரூபாய் சிகிச்சைக்காக செலவு செய்தது. ஆனால் சிகிச்சை பலனின்றி முரசொலி மாறன் சுயநினைவில்லாமலேயே காலமானார். முரசொலி மாறன் மரணம் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. முரசொலி மாறன் மரணத்தை அன்றைய தினம் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக பட்டாசு வெடித்து கொண்டாடியது. செல்வி ஜெயலலிதா போயஸ் தோட்டத்து வீட்டுக்கு முன்பாக அதிமுக தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். என்னதான் அரசியல் எதிரியாக இருந்தாலும் கூட மரணத்தின் பொழுது அரசியல் பார்க்கக்கூடாது, நாகரிகம் கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அதிமுக தொண்டர்கள் நாகரிகம் கடைபிடிக்காமல் திமுக அமைச்சர் முரசொலி மாறன் மரணத்தை பட்டாசு வெடித்து கொண்டாடியது மக்கள் மத்தியில் அருவருப்பை ஏற்படுத்தியது.